Hi my families, இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ப்ராங்க் பண்ணுங்கன்னு. அந்த ப்ராங்க் தான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். ஏன்னா இதுக்கு என்ன மெயின் ரீசன்னா, ஆல்ரெடி எனக்கும் அவருக்கும் வந்து 2 நாளாக சண்டை. அதுக்கு வந்து மானிட்டர் வேணும், சிஸ்டத்துக்கு வந்து மானிட்டர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தார். நான் வந்து அதெல்லாம் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி 2 நாளாக செம்ம சண்டை. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வீட்லேயே இருந்துக்கிட்டார், அந்த வீட்டுக்கு வராமல் இந்த வீட்லேயே இருந்துக்கிட்டார். நைட்டு படுக்கிறதும் 2 நாள் இங்கே தான் படுக்கிறாரு, சாப்பிட்றதுக்கும் இன்னும் காலையிலேருந்து வரவே இல்லை. இப்போ வந்து அம்மா வந்து சோளக்கதிர் வாங்குறதுக்காக போயிருந்தாங்க, பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்காங்க. அது கூப்பிட்டுட்டு வரதுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காரு. ரிட்டர்ன் வரதுக்குள்ளே இந்த சண்டையை வச்சு அதே மாதிரி அப்படியே டெவலப் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ராங்க்கு. எப்படி பண்ண போகிறது தெரியல, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன அடித்தாலும் அடிச்சுடுவோம். ஏன்னா நல்லா நான் சண்டை போட்டுவிட்டேன்னா அதனால ஃபுல் காண்டில் இருக்குது, எப்படின்னு தெரியல. அந்த நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே எடிட் பண்ணிகிட்டு இருந்தார், அப்படியே போயிருப்பாங்க. இன்னும் ஒன்றும் வந்து சார்ட்ஸ் வந்து எடிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அப்படியே அம்மா கூப்பிட்டு அதே காண்டில் இருந்துட்டு போயிருக்காரு. இன்னும் வராமல் என்ன பண்ணுவார், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்தில் வந்துடலாம். பதட்டத்தில் வர முடியல. வண்டி சவுண்டு கேட்குது, வந்துட்டார் போல, வந்துட்டார். வருவார், வண்டி நிறுத்திட்டு வருவார். பயமாக வருங்க. என்ன ப்ராங்க் ப்ராங்க்குங்கிறீங்க, ப்ராங்க் ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல பண்ணி.
இங்கே என்ன வந்து வெங்காயத்தை பார்த்துங்க கிடக்குற?
எங்கே இதுக்குள்ளே பட்ஸ் இருந்துச்சுங்க.
குடு. பட்ஸ் இருந்துச்சான், பட்ஸ் எல்லாம் போய் அங்கே பாரு.
இப்போ எதுக்கு அப்படியே ஓவராக பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்ன வாரம் பண்ணிட்டேன்?
என் மானிட்டர் வாங்கி தந்தால் தான் அப்படியே வீட்டு பக்கமே வருவீங்களா, இல்லை வரவே மாட்டீங்களா?
நான் கூட கேட்டேனாப்ப வேணான்னு சொல்லிட்டேன்ல, அதோட விட்டு போ.
வேணான்னு சொன்னால் நார்மலாக இருக்க வேண்டியது தானே. எதுக்கு அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு சோறு திங்காம வீட்டுக்கு வராமல் இருக்கிறீங்க? இந்த வீடு அப்படியே வாங்கி வச்சுட்டீங்களா நீங்களே?
ஆமாம்.
சரி, இப்போ நம்ம இருக்கிற சுச்சுவேஷன்லேயே இப்போ மானிட்டர்லாம் தேவை தானே? நீங்கள் நார்மலாகவே சொல்லுங்கள்.
ஏய் சும்மா அமைதியாக போறியா இல்லையாப்ப? வேணான்னு சொல்லிட்டியா? வேணான்னா விட்டு கிளம்பு.
அப்போ வேணாம், நார்மலாக இருக்க வேண்டியது தானே.
தேவையில்லாம டென்ஷன் பண்ணாரு. ஆல்ரெடி நான் வந்து பயங்கரமாக வாக்குவாதம் பண்ணிட்டா ஒழுங்காக போயிரு. வேணான்னு சொல்லிட்டு வந்து நான் வேலையை பார்த்துங்கிறேன்னா சும்மா எதுக்கு இப்போ உங்க யாருங்க வர சொன்னா?
ஏன் இந்த வீட்டுக்கு நான் வரக்கூடாதா?
2 நாள் எங்கே போயிருந்த? 2 நாள் எங்கே போயிருந்த?
எங்கே போனேன்? இங்கே தானே இருக்க, எங்கே போனேன்?
அங்கே போகிறதுக்கு மட்டும் நல்லா பேசுகிற, அப்புறம் வீட்டுக்கு வந்தால் நீ இது 2 நாள் எப்படி இருந்த? அப்படியே இருக்க வேண்டியது தானே. இன்னைக்கு எனக்கு வந்து பேசுங்கிற?
சரி, அப்போ இப்படியே இருந்துக்கலாம், சண்டையில் அப்படியே இருந்துக்கலாம், எந்த சமாதானமும் வேணாம், எதுவுமே வேணாம், அப்படியே இருந்துக்கலாம்.
ஆ அப்படியே இருந்துக்கலாம். ஆ அப்படியே இருந்துக்கலாம். கிளம்பு கிளம்பு
என்ன கிளம்பு கிளம்புங்கிற, என்ன கிளம்பு?
போயிரு.
சும்மா அப்படியே கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு.
தேவையில்லாம என்ன
நானும் பார்த்துட்டே தான் இருக்கு, ஓவரா போயிட்டு இருக்கீங்க பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே கேட்டது உடனே எல்லாம் வாங்கி தந்துட்டு ஆ சரி சரின்னு இருப்பீங்க.
நீ ஒன்றுமே வாங்கி தந்து தர வேணாம், நீ போய் உன் வேலையை பாரு போ.
காசு அப்படியே கொட்டி கிடக்குதா, நான் அப்படியே உடனே எடுத்ததான் நினச்சதை வாங்கியிருக்குது.
ஏய் போடி, இன்னும் நான் ஒன்றும் காசும் கேட்கல, நீ மானிட்டரும் கேட்கல, கிளம்பு. கண்ணு முன்னாடி நிற்காத, தயவு செஞ்சு போயிரு. வம்பு இழுக்கிறதுன்னு வந்துக்கிறியப்பாங்க வந்து.
எனக்கும் கூட உன்னை பார்த்தா வெறுப்பா இருக்கு, என்ன பண்றது சொல்லு பார்க்கலாம். நான் கேட்டுட்டு இருக்கேன்ல, அப்படி என்ன அப்படி எடிட் பண்ணிட்டு திரியிற?
ஏய் ஓடி போயிரு, சும்மா வெறுப்பேது வாங்க.
இப்போ என்ன சொன்னாங்க, எதுக்கு தேவையில்ல மடிக்க வரீங்க
ஏய் ஒழுங்கா போயிரு, தேவையில்லாம நீ டென்ஷன் பண்ணாத, போயிருன்ட்டோம், அவ்வளோதான் சொல்லுவோம். என்ன பிரச்சனை பொண்ணுக்கு என்னன்னு கேட்குறான்.
என்னன்னு தான் நானும் கேட்குறேன்.
2 நாள் எங்கே போயிருந்த?
என்ன எங்கே போயிருந்தேன் எங்கே போயிருந்தேன், நீ என்ன பண்ண இந்த வீட்டில்?
நான் என்னமோ பண்றேன், உனக்கு என்னப்ப?
அடப்ப
ஆளை பாரு, தேவையில்லாம நீ டென்ஷன் பண்ணி கிடக்காத, போயிருன்ட்டு. நான் பொறுமையா எவ்வளோ பொறுமையா வந்து நான்
என்ன ஒன்று டென்ஷன் பண்ணுறாங்க, என்ன டென்ஷன் பண்ணுறாங்க? இப்போ கேட்டேன்னா சரி வேணான்னா மறுபடியும் காசு இருக்கும்போது வாங்கிக்கலாம் தானே.
வேணான்னு சொல்லிட்டேன்ல, வேணான்னு சொல்லிட்டேன்ல,
வேணான்னு சொன்னா நார்மலாக இருக்க வேண்டியதானே, எதுக்கு அப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இங்கேயே படுத்துட்டு திரியுறீங்க?
எனக்கு வேலை இருக்குது, அதனால தான் இருக்கிறேன்.
என்ன வேலை இருக்கு?
போ.
இப்போ நாங்களாம் என்ன வேலை இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கோமா?
வெட்டி முடிக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறேன் நான் அதை கேட்குறேன், என்ன பண்ணலாம்?
பாப்பா நான் சத்தியமாக சொல்கிறேன், போய் பயங்கர டென்ஷன் இருக்கிறேன் நான் ஆல்ரெடி.
என்ன உனக்கு டென்ஷனு? வாங்கி கொடுக்கலங்கிறது டென்ஷனு, ஆமாம் தானே?
இப்போ நீ எதுக்கு இப்போ வந்து வம்பு இழுக்கிறதுக்குமே வந்திருக்கியா அங்கே இல்லை?
சரி நான் பாட்டுக்கு நான் அந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு இந்த வீட்டில் வேலை செய்.
ஆ நீ இந்த வீட்டில், நீ பாட்டு அந்த வீட்டில் வேலை செய்ய, நான் பாட்டு இந்த வீட்டில் வேலை செஞ்சுக்கிறேன், கிளம்பு.
அப்புறம் எதுக்கு ரெண்டு பேர் இருக்கணும்?
போ, அப்போ கிளம்பு, உங்கள் அம்மா வீட்டுக்கே போ. என்ன ஓ ஏய் போயிருடி, வேணா தேவலாம்னு நான் இப்போ ரொம்ப பொறுமையாக இருக்கிற வரைக்கும் தான் இருப்பேன்.
ஓ அவ்வளோ வேகமாக எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதெல்லாம் வருதா?
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா
அடி வாங்கிக்காத என்கிட்ட.
அடிச்சுன்னா போலீஸ் வந்து உன்னை கேஸ் போடும், பரவாயில்லையா?
2 நாளாக எதுவுமே
கம்ப்ளைண்ட் பண்ணி இழுத்துட்டு போகும், தர தர தரன்னு இழுத்துட்டு போகும்.
நீ எனக்கு நல்லா தெரியுது நீ ஏதோ பிளான்ல வந்துக்கிறேன்னு. 2 நாளாக நான் பொறுமையாக இருக்கும் பாப்பா, இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கும், உன் விளையாட்டு தான் நம்மளாம். கம்முன்னு போயிரு, திருப்பி வேலை வச்சுக்காத,
என்ன பொறுமையாக இருந்த?
கடுப்பு கிளப்பாத, போன்னு சொன்னால் போ, வீடியோ எடிட் பண்ணும் போ.
சரி வீடு கூட்டிகிட்டு வந்து விடு, எங்கள் அம்மா வீட்டில் விடு. கூட்டிகிட்டு வந்து இல்லை அங்கேருந்து.
ஏன் சரி பாரு, போ, போய் வேலையை பாரு போ.
என்ன சும்மா தேவையில்லாம மேலே கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்? வேணாமா இப்போ எங்கள் அம்மா வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விடு.
ம்
சும்மா நீ இது ஒரு கார் நாளாக வச்சுக்கிட்டு 2 நாளாக 3 நாளாக மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு பொட்டை பிள்ளை மாதிரி அப்படியே கோச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா நான்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன கேட்க வந்து அடிக்கிற? கூட்டிகிட்டு வரட்டேன் எங்கள் அம்மா அப்பாவை.
தயவு செஞ்சு போடி, போய் வேலையை பாரு போடி.
இது உங்கள் அம்மா கூப்பிட்றேன், பையன் என்ன அடிக்குது வந்து என்னன்னு கேளுங்க. வா,
இப்போ நீ சத்தியமா சொல்றான், நக்கல் பண்றதுன்னே வந்துக்கிறியா சொல்லு?
நீங்கள் என்ன பண்ணலான் இருக்கீங்க அதை சொல்லுங்க.
நீ நக்கல் பண்ணலான்னே வந்திருக்கியா?
நக்குலெல்லாம் ஒன்றும் இங்கே பண்ண கிடையாது.
போய் கம்முன்னு போ பாப்பா, தயவு செஞ்சு.
என்ன கம்முன்னு போ.
டென்ஷனில் மறுபடியும் வெளியே போகுது வருது உள்ள வருது. இடையில வேறு அவர் ஃப்ரெண்டு வந்துட்டு போயிட்டாரு. பயமாக இருக்கு, அடி விழுந்துரும் போது. இப்போ நான் கேட்டுட்டு இருக்கிறது என்ன, நீ பாட்டுக்கு போற வர போற வர, என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
போ பாப்பா, சும்மா ஏ போ, அப்புறம் பேசலாம் போ.
எப்போ பேசலாம்?
அப்புறம் பேசலாம் போ, வீடியோ எடிட் பண்ணிக்கிறான்.
சண்டை வந்தால் உடனே பேசி முடிக்கணும்.
அப்புறம் பேசலாம் போ, வீடியோ எடிட் முடிச்சுட்டு வரான் போ. தலையை வலிக்குது போ, தயவு செஞ்சு போ. நான் பொறுமையா சொல்லிட்டு
சும்மா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன். அதே தான் நானும் சொல்றேன். என்ன பொறுமையாக சொல்றேன் பொறுமையாக சொல்றேன். நார்மலாக பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்ணலாம்?
இப்ப என்ன பண்ணின்னுக்கிறேன் நானு? ரெண்டு நாளா எங்க புடுங்க போயிருந்தா?
என்ன பண்ணீங்க நீங்க?
ரெண்டு நாள் எங்கடி புடுங்க போயிருந்தா?
சும்மா தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏய் கிளம்புடி சும்மா. ரெண்டு நாளா எங்க போயிருந்தா நான் அவனுக்கு கேட்கறான்.
நீ என்ன பண்ணிட்டு இருந்த? இங்க வந்து உட்காந்து நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
புடுங்கி இருக்கிறான்.
சும்மா பேசுனேன் அவ்வளோதான் தெரிஞ்சுக்கோ.
ஏய் தேவையில்லாம என்ன எதுனா வார்த்தை பேச வைக்காத, ஒழுங்கா ஓடி போயிரு.
சரி என்ன பண்ணலாம் சொல்லு சொல்லு, நீ சொல்லு. நீ பாட்டுக்கு நீ இங்கே இருந்துக்கிற, நான் பாட்டுக்கு நான் அங்கே இருந்துக்கிட்டுமா?
இருந்துக்கலாம், கிளம்பு போ போ, அம்மாட்டு போ போ.
அதுக்கு எதுக்கு நான் இங்கே இருக்கணும்? எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்?
நைட்டு வந்து எவ்வளோ நேரம் பேசியிருந்தான்? என்ன பண்ணியிருந்த?
எவ்வளோ நேரம் பேசினேன்?
என்ன எவ்வளோ நேரம் பேசினேன்? உனக்கு தோணும் போதெல்லாம் வந்து நான் பேசி நடக்க முடியாது, கிளம்பு. நைட்டு வந்து எவ்வளோ நேரம் பேசி நடந்தா? போய் வந்தது தானே, போய் வந்துட்டு பேசினா தானே. அங்கெல்லாம் பேசணும் வந்து வீட்டில் பேசுறதுக்கு என்ன உனக்கு?
அப்போ பொது இடத்துல போய் நம்ம சண்டையை வச்சுக்கலாமா?
இப்போ வந்து நீ ஏன் பேசுன? நைட் பேசணும் தானே உங்ககிட்ட. என்ன பண்ண? ஒரு மனுஷனை மதிச்சியா ஃபர்ஸ்ட்?
ம்
ஏய் கம்முன்னு போடி, வெறியில் இருக்கிறவன் ஓடி போயிரு, கிளம்பிரு ஃபர்ஸ்ட். கண்ணு முன்னாடி நிக்காத, போ போ. தேவையில்லாம போகாத, காலா போகாத.
சரி வா, கூட்டிகிட்டு
ஏய்
வந்து எங்கள் அம்மா வீட்டில் விட்டுருவா.
ஏய் எடுக்கை அடி வாங்கிக்காத, சத்தியமா நான் சத்தியம் வெளுத்து விடுவோம்.
வா. என்ன வெடுத்து விடுவேன், என்ன வெடுத்து விடுவேன்.
தலைமை கை வச்சுன்னு மர்டர் ஆயிடுவேன்.
சரி இப்போ கடைசி முடிவு என்ன சொல்கிற சொல்லு.
ஒன்றும் சொல்ல வேணாம், கிளம்பு, அவ்வளோதான். ஒன்றும் சொல்ல வேணாம், கிளம்பு.
எது கூட்டிகிட்டு வந்த? எது கூட்டிகிட்டு வந்த சொல்லு.
ஏய் போயிரு.
எல்லாத்தையும் மீறி தானே வேணும் தானே அந்த. இப்போ எது கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படியே போயிரு போயிருங்கிற?
என்ன அடி, சும்மா அடி வாங்கி சாவாத
என்ன அடிக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு வர்ற சும்மா சும்மா.
பாப்பா. நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன், ஓடி போயிரு சும்மா, அவ்வளோதான் சொல்லி.
எப்படி பாரு அடப்பாரு.
இன்னும் ஒரு முறை கை வச்சுட்ட நீங்க
என்ன என்ன
என்ன அப்படியே போட்டுருவோம். வேணாம், அடிக்கூடாதுன்னு பார்க்கறோம். அடி விளையாட்டு மாதிரி பெண்கிறேன் நீனு.
என்ன நீ அடிக்கிறதுக்கு தான் எங்கள் அம்மா பெத்து போட்டிருக்குதா என்ன?
ஏய் போடி
போயிரு மரியாதை, அடிக்கடி பட்டுருச்சுன்னா அவ்வளோதான்.
போ.
என்ன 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 எப்படி வலிக்குது உனக்கு? எப்படி வலிக்குது? அப்படித்தான் எல்லாருக்கும் இருக்கும்.
பாரு, அடிக்கும்போது கூட கரெக்டாக பார்த்து அடிக்கிறது தேவையில்லாம என் கோவத்துல எங்கேயும் அடிச்சு வச்சு
மழை எங்க பார்த்து அடிக்கிற? எங்க பார்த்து அடிக்கிற? சும்மா உட்காந்துக்கிறது 9 நாள் உட்காந்துக்கிறது அப்படி சும்மா அடிக்கிற.
நைட்டு என்ன பிடிங்கி இந்த அடின்னு கேட்குறான். நைட்டு என்னடி பண்ணிருந்த?
பேசுனல பேசுனல
ஏய் நான் என்ன வேணா வெங்காயத்தை பேசினேன், என்னத்தை பேசினேன், என்னத்தை பேசினேன்? அப்புறம் ஆள் ஏய்
அப்படி கம்முன்னு இருந்துரு. என்ன போட்டு சாத்திர ஒழுங்கா இருந்துரு.
ஏமா ஒன்றும் இல்லை, கிளம்பு. ஆ அவன் அங்கே போயின்னுக்கிறான்.
கூப்பிட்டு சொல்கிறேன், பேரம் போட்டு அடிக்கிறேன், கூப்பிட்டு சொல்கிறேன்.
ஏப்பா ஒன்றும் இல்லை, கிளம்பு. படமா ஓடுதுங்க. போ பாப்பா, தயவு செஞ்சு போய் பாப்பா. இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்க மாட்டோம், சத்தியமாக அடிச்சு விடுவோம்.
அப்புறம் நசுக்கி தள்ளிடுவேன், வேண்டாமேன்னு பார்க்குறேன்.
இல்லை
வலிக்குது எருமாடு.
அவன் கை ஓடிச்சு விடுவோம். தலைமொழி பிடிக்காது முடியாது எத்தனை முறை சொல்லுங்கிறான். அப்படி வச்சிருவோம். அப்படி ஆள் நேரம்.
அடிச்சு சாவடிச்சு தொலைஞ்சிடாவே. வீடியோ பண்ண ஆள் இருக்காது.
அது ஒண்ணு பண்ணி கிழிக்க வேணா, கிளம்பு பாப்பா. சத்தியமா நான் சொல்றேன், வெறி ஆயிரும் பாப்பா. என்ன
பைத்தியம், பிராங்க் பைத்தியம். வலிக்குது எருமாடு. பிராங்கா பைத்தியம். ஐயோ சாமி, பாட்டி வேற வந்துருச்சு. பிராங்க் எதுவுமே பிராங்க் அடிச்சு சாவடிச்சிருவேன். ஏ சொல்லித்தல.
பிராங்கா? கேமரா எங்க? ஜன்னலுக்கு வெளியே.
ஜன்னலுக்கு வெளியே தாவி வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா? சேர் மட்டும் ஏறி ஜன்னலை தாவி குரங்காட்டு வச்சு டிச்சு இருந்துருப்பேன் நேரம். அவன் கஷ்டப்பட்டு வச்சா நீ அடிக்கடிக்கு வர்ற எருமாடு. பிராங்க் எருமாடு, prank. Cool down, cool down.
இதுக்கு தான் நைட்டு பூரா சமாளிச்சு நிந்தியா இல்ல? ஆ
நான் வந்து ஆல்ரெடி சொன்னேன்ல, சண்டை வந்து ஆல்ரெடி போயிட்டு இருந்துச்சு, செம சண்டை. இவர் பாட்டு இந்த வீட்டை வாடகை கட்டு மாதிரி அந்த வீட்டுல இருந்துக்கிட்டாரு. நான் வந்து அந்த வீட்டுல இருந்தேன். நானும் வந்து எதுவும் இவர் வந்து நைட்டு பேச வந்தாரு. சும்மா ரெண்டு வார்த்தை பேசிட்டாரு.
மா ஒண்ணும் இல்லம்மா, வீடியோ எடுத்துன்னுக்கிறாமா, போமா.
மா ஒன்னும் இல்லம்மா, சும்மா மாமா. பாட்டி பயந்துக்கிட்டாங்க, என்னமோ ஏதோ சண்டை போடுறாங்கன்ட்டு. அதுக்கு தான் நான் வந்து பேக்கு பண்றதுக்குள்ள எனக்கு எவ்வளவு பயம் இருந்துச்சு தெரியுமாங்க, போட்டு பொழந்துருவாரு. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப நேரம் பொறுமையா இருப்பாரு, கடைசி வரைக்கும் பொறுமையா இருப்பாரு. மீறிச்சுன்னா போட்டு பொழந்து கட்டி இருப்பாரு. உங்க திருமுகத்தை காட்டுங்க. இது எவ்வளவு கஷ்டப்பட்டு செட் பண்ணி இது பிராங்க பண்ணேன். இதில் வெறும் சண்டை காட்சிகள், வெறும் கற்பனையே. அந்த மாதிரி படத்துல போடுவாங்களே, அதனால நீங்க பெருசா நினைச்சுக்க போறீங்க. அவரு டென்ஷன் ஆயிட்டாரு. Prank, it's prank. Camera பாருங்க, கேமரா பாருங்க, பாய் சொல்லுங்க.
வா.
அதெல்லாம் இனிமே கமெண்ட்ல ப்ராங்க் எல்லாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு. எனக்கு இந்த கேம் வச்சு பண்றது ரெண்டாவது விஷயம், அதை பண்ணி எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறதுல ஹார்ட் அட்டாக் வந்துடும் மாட்டிருக்கு. இவரு வேற ஒரு டென்ஷன் ஆயிட்டாரு. சிரிங்க சிரிங்க, அப்படி சிரிங்க சிரிங்க, நார்மலாக மாட்டேங்கிறாரு.
ஒன்றும் இல்லை, ஒன்று. ஆ சரி
சரி பாய் சொல்லுங்க. பாய் பாய். சரி வாங்க சாப்பிட போகலாம். பாய்.
வரேன் போ.